வணக்கம். இந்த நாவல் குறித்தான பல்வேறு விஷயங்களை ஐயா பேசிட்டாரு. அதனுடைய தொடர்ச்சியாக நானும் சில விஷயங்களை அடையாளப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா தமிழ் சிந்தனை மரபு அப்படிங்கிறது இது ஒரு வகையான பின்தங்கி போயிருக்கக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா இல்லை, அது தொடர்ந்து பேசப்படுது. அது ஒரு அறிவு மரபை சார்ந்தது அப்படிங்கிறது. அறிவு மரபுக்கான மிக முக்கியமான அடையாளம் அப்படின்னு பேசுறது நம்மளுடைய தொல்காப்பியத்திலிருந்து தான் நம்ம பேச முடியும். அப்போ தொல்காப்பியத்தினுடைய தொடர்ச்சியை நம்ம எப்படி புரிந்து கொள்வது, தமிழ் சிந்தனை மரபை நாம் எப்படி வளர்ப்பது, தமிழ் சிந்தனை மரபை நாம் எப்படி புரிந்து கொள்வது என்கிற ஒன்றிற்கான அடையாளமா இந்த வார்ஸாவில் ஒரு கடவுள் என்கிற இந்த நாவலை நம்மளால் பார்க்க முடியும். இதற்குள்ள இருக்கக்கூடிய இந்த நாவலினுடைய ஒட்டுமொத்த படைப்பு எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாக்க அகமும் புறமுமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இந்த நாவலினுடைய இணைப்பு எப்படியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது தான் அகத்தையும் புறத்தையும் இணைத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா ஐயா சொன்னார். சந்திரன் என்கிற கதாபாத்திரம், அதே மாதிரி சிவநேசம் என்கிற கதாபாத்திரம், அன்பழகன் என்கிற கதாபாத்திரம், இந்த மூன்றும் முக்கியமான கதாபாத்திரம். இதை பற்றி நான் பின்னாடி பேச வரேன். அப்படி ஒரு வகையில பார்க்கும்போது இந்த நாவலில் எதெல்லாம் பேசப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும், உலகமயமாக்கல் சூழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். உலகமயமாக்கல் என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழலில் பொருள்களை அடிப்படையாக கொண்டு ஒரு இடத்தில் உற்பத்தி பண்ணப்படக்கூடிய பொருள்கள் இன்னொரு இடத்தில் கிடைக்குது என்கிற பல விஷயங்களை நம்ம வந்து புரிந்து வச்சிருக்கிறோம். ஆனால் இது என்ன பேசுகிறது அப்படின்னு சொன்னா அறிவை உலகமயமாக்குவது அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நகருது. அறிவை உலகமயமாக்குவது அப்படிங்கிற இடத்த நாம பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா இந்த நாவல்ல ஒரு இணைப்பு இருக்கு. என்ன, கீழே தேய சிந்தனை எவ்வாறு உருவாகிறது, மேலை தேய சிந்தனை எவ்வாறு இருக்கிறது என்கிற இந்த இரண்டு விஷயத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பாடமாக தான் இந்த நாவல் அமைஞ்சிருக்கு. அப்ப கீழே தேய சிந்தனைகள் என்பது மேலை நாடுகளுடைய பார்வையில அது ஒரு ஒடுக்கப்பட்ட சிந்தனையாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த கடவுள் என்கிற சொல்லையும் அந்த வகையில தான் காயின் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா கடவுள் என்கிற ஒரு சிந்தனை எப்படி ஒரு தமிழவன் என்கிற ஒரு படைப்பாளியிடமிருந்து அந்த வார்த்தை வருகிறது அப்படின்னு பார்க்கும்போது இதை நாம் எப்படியாக புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால் நாவலில் பயணிக்கும் போது தான் நமக்கு அதை பற்றியான விஷயங்கள் தெரிய வரும். அப்படி பார்க்கும்போது இந்த நாவல் பல்வேறு விஷயங்களை பேசுகிறது. என்ன, அறிவை ஏற்க செய்கிறது. என்னோட எந்த அறிவை ஏற்க செய்கிறது அப்படின்னு சொன்னால் கீழே தெய்ய அறிவை மேலே தெய்ய நாடுகளோடு ஒப்பிடும்போது கீழே தெய்யத்திலையும் ஒரு அறிவு மரபு இருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை ஏற்க செய்வது. அதே மாதிரி நாவலில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா சந்திரனுடைய பழக்க வழக்கங்கள் வார்சாவில் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குவது. பல்வேறு விதமான கதாபாத்திரங்கள் இருக்கு. லிடியா என்கிற கதாபாத்திரம், லியோன் என்கிற கதாபாத்திரம், அதே மாதிரி அண்ணா என்கிற கதாபாத்திரம், இது எல்லாம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும். தமிழ் சிந்தனை மரபு கூடு விட்டு கூடு பாயும் ஒரு விஷயம் நமக்கு தெரியும். அப்ப இந்த கூடு விட்டு கூடு பாயும் கலையை இந்த நாவல்ல மிக நுணுக்கமாக ரொம்ப திறமையாக கையாண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் தான். ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, ஒவ்வொரு கதாபாத்திரமும் எங்கேருந்து உற்பத்தி செய்யப்பட்டிருக்குதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, சந்திரனுடைய உற்பத்தியிலிருந்து தான் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. சந்திரன் என்கிற கதாபாத்திரம் தான் தனக்கு தேவையான கதாபாத்திரங்களை உருவாக்கி இருக்கிறாரோ அப்படின்னு என்ன தோன்றுகிறது அப்படிங்கிறது தான். அப்ப லிடியா யார், லியோன் யார், அண்ணா யார், இவங்கெல்லாம் யாருன்னா இதுவரை சந்திரன் பார்த்திராத ஒரு கதாபாத்திரங்கள். அப்படி இருக்கும்போது லியோனினுடைய தேவையை எப்படி உருவாக்குறார் அப்படின்னு சொன்னா, லியோன் என்ன பண்றார், கீழே மரபோட அங்க இருக்கக்கூடிய அந்த கூடு விட்டு கூடு பாய்கிறது, பெண்களினுடைய சுதந்திரம் என்ன, பாலியல் சுதந்திரம் என்ன என்பதை பேசுவதற்கான ஒரு கதாபாத்திரமும் அந்த லியோன் கதாபாத்திரம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்படித்தான் எல்லா கதாபாத்திரங்களும் அமைஞ்சிருக்கு. சார், அப்படி பார்க்கும்போது இதுல வரக்கூடிய அந்த கதாபாத்திரங்களை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே ஒரு வகையான நடுத்தர வயதுகளை கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள், இளைஞர்களாக இருக்கிறார்கள். இளைஞர்களை என்ன பண்ணியிருக்கிறாங்க, முழுக்க முழுக்க மையமாக வைத்து எழுதப்பட்டிருக்கக்கூடிய நாவலாக இந்த நாவல் இருக்கிறத பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான். ஆக அந்த அடிப்படையில் இந்த நாவலை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம், இயற்கை, கற்பு சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி சரித்திரம் அப்படின்னு வரும்போது சந்திரன் தொடங்கி பல்வேறு கதாபாத்திரங்களுடைய வரலாறுகளை சொல்றது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றாக நம்ம பார்க்கிறோம். அதோட இந்த நாவல்ல இளமையையும் முதுமையையும் இளமை சார்ந்த அறிவை இணைப்பது அப்படிங்கிற ஒரு இடத்தை நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம், இதுல ஏகாந்தம் ஒரு சிருஷ்டிக்கான சூழலை தந்தது அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும், ஒரு வாக்கியம் வரும். என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏகாந்தம் என்பதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது அப்படின்னு சொன்னா, இன்றைய இந்தியாவினுடைய சூழல் என்ன, இன்றைய உலகத்தினுடைய சூழல் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க ஒரு ஒற்றை மைய வாதம் வந்து பேசப்படக்கூடிய ஒரு சூழல்ல நம்ம இருக்கிறத பார்க்க முடியும். ஆக இந்த ஒற்றை மைய வாதம் என்ன பண்ணுகிறது அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து பல விஷயங்களையும் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வரணும், மையப்படுத்தப்படணும் என்கிற அந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்களை மையப்படுத்தக்கூடிய ஒன்றாக இந்த இடம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக அந்த அடிப்படையில் தான் இங்கே ஒரு வகையான அகம் புறம் என்கிற அந்த இணைவு வந்து தொடர்ந்து இந்த நாவலில் வர்றதை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த நாவலில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நமக்கு தெரியும் சினிமா பட டைலாக், வாழ்க்கை ஒரு வட்டம், அதில் ஜெயிக்கிறோம் தோப்போம், தோக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ஏன் நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நாவலில் சில இடங்கள்ல வந்துக்கிட்டே இருக்கும் அப்படி வாழ்க்கை ஒரு வட்டம். இங்கே என்ன ஆகுது, வட்டம் வட்டம்னு சொல்கிறாரு, எதுக்காக சொல்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ தான் நான் 3 கதாபாத்திரங்களை முன்னாடி சொன்னது நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சந்திரன் என்கிற கதாபாத்திரம், சிவனேசன் என்கிற கதாபாத்திரம், அதே மாதிரி அன்பழகன் என்கிற கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரங்களுக்கெல்லாம் யாரை தெரியும் அப்படின்னு சொன்னால், சந்திரன்கிட்ட யாரெல்லாம் பழக்கமாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சிவனேசத்துக்கும் தெரியும். சிவனேசத்திடம் யாரெல்லாம் பழக்கமாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அன்பழகனுக்கும் தெரியும். ஆனால் ஏன் வட்டம் வட்டம்னு சொல்கிறார் அப்படின்னா, இந்த வட்டத்தை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழ் சிந்தனை மரபு என்பது அறிவு மரபு அப்படிங்கிறது தான். இந்த 3 கதாபாத்திரங்களில் எந்த கதாபாத்திரம் நமக்கு தேவை அப்படின்னு பார்க்கும்போது இங்கே தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அறிவு மரபை தேடுவது. அப்ப அறிவு மரபை தேடுவது என்பது சந்திரன் எப்படி மற்ற கதாபாத்திரங்களை கையாளுகிறார் என்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கு புரிஞ்சிடும். என்ன அப்படின்னு சொன்னா, சந்திரன் பழகக்கூடிய கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றும் எப்படியாக இருக்கிறது, ஒவ்வொன்றுக்குள்ளும் அவர் எப்படியாக உருவாக்குகிறார் அப்படின்னு சொன்னா, ஒரு சமத்துவ பார்வை இருக்கிறது. ஒரு சமத்துவ பார்வை இருக்கிறது. சந்திரனுக்கு எந்த வகையில் சூழல் சார்ந்த அறிவு இருக்கிறதோ அதே போன்ற அறிவு மற்ற கதாபாத்திரங்களுக்கும் இருக்கிறது. அதே மாதிரி மேலே கீழே என்கிற அந்த பாகுபடுத்த இயலாத, பாகுபடுத்தக்கூடாத, பாகுபடுத்த முயற்சிக்காத கதாபாத்திரங்களாக அந்த கதாபாத்திரங்கள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பாலியல் சமத்துவம், புலம்பெயர்வு சார்ந்த அறிவு, இயற்கை சார்ந்த அறிவு, இது எல்லாமே சந்திரன் இருக்கு. அப்ப அந்த சந்திரன் கிட்ட பழகக்கூடிய எல்லா கதாபாத்திரங்களும் எப்படியாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா இதே போக்குல இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனா இந்த நாவலை பார்க்கும்போது நம்மளுக்கு திசை திருப்பக்கூடிய வகையிலான பல விஷயங்கள் இருக்கிறத பார்க்கலாம். சிவநேசம் யார் அப்படின்னு சொன்னா அவரை எப்படியா வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு கடவுள் நிலைக்கு தள்ளப்படுற ஒரு சூழல் நம்ம பார்க்கணும். அப்ப உண்மையாலுமே கடவுளா அவர்? ஆமா, பல சிஷிய கொடிகளை உருவாக்கி இருக்கிறார், ஆகையால் அவர் கடவுள் என்கிற இடத்துக்கு நாவல் நகர்த்தத்தை நம்ம பார்க்கிறோம். ஆனா அவர் கடவுள் கிடையாது. அன்பழகன் யார்? அதிகார அரசியல் சூழல்ல மிக முக்கியமான நபர். அவர் என்ன பண்றார்? எல்லாத்தையும் அடக்குமுறைக்கு உட்படுத்தி அவர் என்ன பண்ணுவார்? தனக்கு தேவையான காரியங்களை சாதித்துக் கொள்வார். அவரா கடவுள்னா கிடையாது, சாதாரண மனுஷன் அப்படின்னு புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா இப்பதான் நம்ம அந்த கடவுளுங்கிற வார்த்தையை இணைக்க வேண்டிய சூழல் என்ன? நான் ஏற்கனவே சொன்னேன், அகமும் புறமும் இணைந்த ஒரு சூழல். நான் அந்த கடவுள் என்பதை எவ்வாறு எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னா கட உள் அப்படிங்கிற அடிப்படையில். அப்ப கடை எதை கடை உள்முகத்தை கட, உள்முகத்தை புரிந்து கொள் என்கிற அடிப்படையில். அப்ப அந்த வகையை பார்க்கும்போது சிவநேசன் யார் அப்படின்னு சொன்னா கடவுள் கிடையாது. அதையும் தாண்டி ஒரு கடவுள், ஒரு அறிவு மரபாக யார் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா சந்திரன் என்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்குது. ஆக சந்திரன் என்கிற கதாபாத்திரம் பன்முகப்பட்ட பார்வையில் இயங்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. ஆக இந்த வகையில இந்த நாவல் மிக முக்கியமான ஒரு நாவல் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.